Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
நடுங்க வைக்கும் சிவராமன் ஹிஸ்டரி. தோண்ட தோண்ட நெஞ்சு பதறுதே. சொந்த கட்சி ஆளுக்கே டார்ச்சர். பணத்தாசை, பெண்ணாசை, எலி பேஸ்ட், புள்ளிகளை இணைக்கும் கிருஷ்ணகிரி விவகாரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள கந்திக்குப்பம் தனியார் பள்ளியில் நடந்த பாலியல் அத்துமீறல் சம்பவம் தமிழகத்தையே அதிர வைத்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை மாணவர்களுக்கான NCC பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் 17 மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த மாணவிகள் அனைவருமே அதே பள்ளியில் உள்ள கலையரங்கில் தங்கியுள்ளனர். ஆகஸ்ட் 9ஆம் தேதி கலையரங்கில் உறங்கிக் கொண்டிருந்த 12 வயது மாணவியை அதிகாலை 3 மணியளவில் அங்கு வந்த NCC பயிற்றுனர் என சொல்லிக்கொண்ட காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த சிவராமன் அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். சிவராமன் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர். கிருஷ்ணகிரியில் மாயோன் குரூப் ஆஃப் கம்பெனி என்ற நிறுவனத்தை தொடங்கி பிட்காயின் போன்ற நிதி மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு உடந்தையாக இருந்து வந்தவர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கொண்டேப்பள்ளியில் தீர்த்தகிரி என்பவரின் குடும்பத்தில் உள்ள நில பிரச்சனையை சரி செய்வதாக கூறி 37 லட்சம் ரூபாய் பெற்று சிவராமன் ஏமாற்றியிருக்கிறார். வழக்கறிஞர் படிப்பே படிக்காத சிவராமன் தன்னை வழக்கறிஞர் என்று விசிட்டிங் கார்டு போட்டுக்கொண்டு பலரையும் ஏமாற்றி வந்துள்ளார். தீர்த்தகிரி விவகாரத்திலும் பிரச்சனையை நீதிமன்றத்தில் சாதகமாக முடித்து தருவதாக கூறி 37 லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார். சொன்னது போல நீதிமன்ற ஆணையையும் பெற்றுக் கொடுத்தார். பிறகுதான் அந்த ஆணை பணம் கொடுத்ததற்காக அவர் கொடுத்த வங்கி ஆவணங்கள் அனைத்தும் போலி என தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் மீது தீர்த்தகிரி குடும்பத்தினர் புகார் அளித்தனர். கிருஷ்ணகிரி சுற்று வட்டாரங்களில் உள்ள கிரானைட் அதிபர்களிடம் மிரட்டி பணம் வசூலிப்பது, அரசியல் செல்வாக்கு இருப்பதாக கூறி போலீஸ் ஸ்டேஷன்களில் கட்ட பஞ்சாயத்து செய்து வருவது போன்ற இல்லீகல் காரியங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். NCC நடைபெறாத பள்ளிகளை தேர்வு செய்து அங்குள்ள ஆசிரியர்களை அறிமுகம் செய்து கொண்டு பிறகு அந்த பள்ளிகளை அணுகி மாணவர்களுக்கு NCC பயிற்சி அளித்து சான்றிதழ் தருவதாக அணுகுவார் சிவகுமார். இதற்காக சுப்பிரமணியன் என்ற இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒருவரை தன் டீமில் சிவராமன் வைத்திருந்தார். இதுபோக சத்யா, சிந்து உள்ளிட்ட வேறு சிலரையும் NCC பயிற்சியாளர்கள் என்ற போர்வையில் தன் டீமில் வைத்திருக்கிறார். இதற்காக பள்ளியில் ஒரு தொகையை வசூலித்துக் கொள்வதோடு மாணவர்களிடமும் கைவரிசையை காட்டி வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவியின் சொந்த ஊர் கொத்தூர். அவரது பாட்டியின் ஊர் கிடப்ப நாயனப்பள்ளி. கிங்ஸ்லி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்த பாதிக்கப்பட்ட மாணவி தனது பாட்டி வீட்டிலிருந்து பள்ளிக்கு வந்து சென்றுள்ளார். ஆகஸ்ட் 5ஆம் தேதி பள்ளி ஏற்பாடு செய்திருந்த 5 நாள் NCC முகாமில் இந்த மாணவியும் இடம்பெற்றிருந்தார். மொத்தம் 17 மாணவிகள் கலந்து கொண்டனர். NCC முகாமுக்கு வந்த மாணவ மாணவிகள் பள்ளியின் ஆடிட்டோரியத்தில் இரவு தங்க வைக்கப்பட்டனர். ஆகஸ்ட் 8ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு NCC trainer Sathya எழுப்பி மாஸ்டர் சிவா கூப்பிடுகிறார் என அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த மாணவியை ஆடிட்டோரியத்தின் படிக்கட்டு அருகே அழைத்து சென்று கீழே அமர சொல்லியிருக்கிறார் சிவராமன். தோளின் மேல் கை போட்டபடி பேசியிருக்கிறார். அதை அசௌகரியமாக உணர்ந்த அந்த மாணவி கையை தட்டிவிடவும், நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல NCCல அச்சம் கூச்சம் இருக்கக்கூடாதுன்னு, அதுக்கான பயிற்சி தான் இது என்றபடி கையை வைத்திருக்கிறார். பிறகு பெண்ணிடம் வலுக்கட்டாயமாக பாலியல் ரீதியாக அத்துமீறியிருக்கிறார். 7 மணிக்கு தேநீர் இடைவேளை விட்டிருக்கிறார்கள். அப்போது தனது சீனியர் மாணவிகளிடம் தனக்கு நடந்ததை சொல்லியிருக்கிறார். சீனியர் மாணவி ஒருத்தி, இதே ஸ்கூல்ல தான் என் அம்மா டீச்சரா இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்றேன் என்று ஆறுதல் படுத்தி இருக்கிறார். பின் முகாம் முடித்ததும் மாணவிகள் எல்லோரும் சென்று பிரின்சிபல் சதீஷ்குமாரிடம் நடந்ததை சொல்லியுள்ளனர். அதற்கு பிரின்சிபல், இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, உங்களுக்கு தான் கெட்ட பேரு, நான் பாத்துக்கிறேன் என சமாதானப்படுத்தி இருக்கிறார். சில நாட்களுக்கு பின், அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி பாட்டி வீட்டில் தங்கியிருந்த அந்த மாணவி இரவில் அடிவயிறு வலிப்பதாக அழுதிருக்கிறார். பாட்டியிடம் விவரம் சொல்ல அந்த பெண்ணின் அம்மா வந்திருக்கிறார். அந்த பெண்ணின் அம்மா ஒரு செவிலியர். அம்மா என்ன விவரம் என கேட்டபோது எப்படி சொல்வதென தயங்கி மறைக்க செவிலியரான அவளது தாய் சந்தேகப்பட்டு அழுத்தி கேட்டதும் விவரத்தை சொல்லியிருக்கிறார். இதனையடுத்து கிருஷ்ணகிரிக்கு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மகளை அனுமதித்திருக்கிறார். மருத்துவமனை மாணவியை பரிசோதித்துவிட்டு பாலியல் வல்லுறவு என்பதை தெரிந்து விவரங்களை காவல்துறைக்கு தெரிவிக்க பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினர் வந்து விசாரித்து வழக்கு பதிந்திருக்கின்றனர். இதனையடுத்துதான் சிவராமன் மீது ஆகஸ்ட் 17ஆம் தேதி வழக்கு பதிவாகியிருக்கிறது. குடியாத்தத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளரான சுதாகர் என்பவர் இப்படி பிட்காயின் விவகாரத்தில் சிவராமனிடம் ஏமாந்திருக்கிறார். அதனால் பணத்தை திரும்ப கேட்டு அவரது மாயூன் குரூப் ஆஃப் கம்பெனியில் போய் பணம் தந்தால்தான் கிளம்புவேன் என படுத்தே விட்டாராம். அவரை சமாதானப்படுத்த சுதாகரை ஓய்வு பெற்ற சிஆர்பி வீரர் என சொல்லி பள்ளி ஒன்றுக்கு அழைத்து சென்று கௌரவித்திருக்கிறாராம். இது அரசியல். கருமலை கல்வி குழுமம் என்ற பெயரில் 8 முதல் 10ஆம் வகுப்பு வரை படிப்பவர்களுக்கு சிவராமன் இலவச பாடப்பயிற்சி அளித்திருக்கிறார். ஏற்கனவே மேற்கு வங்க விவகாரம் தேசிய அளவில் பரபரப்பாக இருப்பதால் இந்த விவகாரம் குறித்து அறிந்தவுடன் முதல்வர் உடனடியாக பவானீஸ்வரி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை அமைத்திட உத்தரவிட்டார். இதற்கிடையே இந்த விவகாரம் தொடர்பாக சென்னையில் உள்ள NCC தலைமை இயக்குநரகம் அளித்த விளக்கத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் NCC முகாம் எதுவும் நடத்தப்படவில்லை. கைது செய்யப்பட்ட சிவராமன் என்ற நபருக்கும் NCCக்கும் எந்த தொடர்பும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்த போது, பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக புகார் பெற்றவுடன் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இதுவரை 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மூலம் பாதிக்கப்பட்ட சிறுமிகளிடம் விசாரணை நடத்தி தேவையான ஆலோசனை, உளவியல் உதவிகள் மேற்கொள்ளப்படுகிறது என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் சிவராமன், பாதிக்கப்பட்ட மாணவி படித்த பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியை உள்ளிட்ட 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுபோல பல பள்ளிகளிலும் NCC முகாம் நடத்தியிருக்கிறான் சிவராமன். அங்கு வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டார்களா என்பதையும் கண்டறிந்து அவர்களுக்கு உரிய கவுன்சிலிங் அளிக்க வேண்டும். இந்த நிலையில் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட சிவராமன் சேலம் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்துள்ளார். காவல்துறையால் சிவராமன் ஆகஸ்ட் 19ஆம் தேதி கைது செய்யப்பட்ட போது கைது நடவடிக்கையை தவிர்க்கும் விதமாக எலி பேஸ்டை சாப்பிட்டிருக்கிறார். இதனால் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் வைத்துதான் அவன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எலி பேஸ்ட் குடலில் ஒட்டிக்கொள்ளும் என்பதால் அங்கு மேல் சிகிச்சைக்கு வழியின்றி சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிவராமன் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து விசாரிக்கும் போது அஞ்சூரைச் சேர்ந்த பள்ளியில் சில வாரங்களுக்கு முன் ஒரு மாணவியிடம் தவறாக நடந்து அதை குறித்து சிவராமனின் மனைவிக்கு தெரியவர சிவராமனிடம் கேள்வி கேட்டு சண்டையிட்டிருக்கிறார். அப்போது மனைவியை எமோஷனலாக மிரட்ட மருந்தை குடித்து விட்டார் சிவராமன். அப்போது நாம் தமிழர் நிர்வாகி ஒருவர்தான் சிவராமனை மருத்துவமனையில் அனுமதித்து காப்பாற்றியுள்ளார். இம்முறை போலீஸ் நடவடிக்கைகளில் இருந்து தப்ப எலிபேஸ் சாப்பிட்டாரா, இல்லை வசமாக சிக்கிவிட்டோம் தப்ப முடியாது என எலி பேஸ்ட் சாப்பிட்டு விட்டாரா என்பது தெரியவில்லை. ஐஜி பவனீஸ்வரி தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள தனிப்படை விரைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் போலி என்சிசி முகாம் நடத்திய மேலும் சில பள்ளிகளும் சிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.